Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அடிக்கிற வெயிலுக்கு உடம்பை உடனே குளிர்ச்சியாக்குற ஒரு மேஜிக் ட்ரிங்க் தான். எந்த ஒரு எசன்ஸும் கலக்காமல் பியூராக வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் ரெடி பண்ணுறது. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான நன்னாரி சர்பத் எப்படி ரெடி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு நன்னாரி வேர் எடுத்திருக்கேன். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதில் இருக்கிற பட்டை தான் நமக்கு தேவை, தண்டு தேவையில்ல. இப்போவே பட்டை தனியாக தண்டு தனியாக எடுத்தால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்ன்ட்டு நான் ஊற வச்ச பிறகு எடுக்க போகிறேன். இது கூட ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாம். கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரம் ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ இது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணியோட கலரே நல்லா மாறி இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போது இதில் இருக்கிற பட்டை தனியாக தண்டு தனியாக ஒரு இடிக்கிற கல் வச்சு இடித்து எடுத்துக்கலாம். தண்டு நமக்கு தேவையில்ல, தனியாக எடுத்து போட்டுடலாம். இதே போல் ஒவ்வொன்றா இடித்து எடுத்துக்கலாம். இடித்த எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது, அதனால் கொர கொரப்பாக மட்டும் அரைச்சிக்கோங்க. இந்த அளவு இருந்தால் போதும். இந்த பொடியை பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம ஊற வச்ச தண்ணி கூடயே சேர்த்துருங்க. இதை இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு லிட்டர் தண்ணி தான், இன்னும் ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். நூறு கிராம் நன்னாரி வேருக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வர வரைக்கும் ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு கொதி வந்த உடனே மீடியம் ஃப்ளேமுக்கு குறைச்சிருங்க. ஒன்றரை லிட்டர் தண்ணி வந்து முக்கால் லிட்டர் தண்ணியாக நல்லா சுண்டி வரணும். தண்ணியும் நல்லா கெட்டியாயிடும். நல்லா வாசமாக இருக்குது, நல்லா கொதிச்சு வருது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்க போகிறதில்ல, டேஸ்ட்டுக்காக எசன்ஸ் எதுவும் நம்ம ஊற்ற போகிறதில்ல. தண்ணியும் நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். முக்கால் லிட்டர் அளவுக்கு சுண்டி வந்துடுச்சு. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போது இந்த சக்கையிலே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் ஒரு கரண்டியோ இல்லை ஸ்பூனோ வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. இது சூடாக இருக்குங்கிறதுனால கை வைக்க வேண்டாம். இப்படி அழுத்தி விடும் போது தண்ணி ஃபுல்லாக இறங்கிடும். இது தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம்.
இந்த சக்கை நமக்கு தேவையில்லை, ஏன்னா எசன்ஸ் ஃபுல்லாக அந்த தண்ணியிலே இறங்கிடுச்சு. இப்போது முக்கால் லிட்டர் தண்ணிக்கு அரை கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸ்வீட் நீங்கள் நிறையா சாப்பிடுவீங்க அப்படின்னா முக்கால் கிலோ சர்க்கரை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் ஸ்வீட்டு கம்மியாக தான் எடுத்திருக்கேன், அரை கிலோ மட்டும். அரை கிலோவுக்கு ரொம்ப கம்மியாக எடுத்திங்கன்னா அந்த பிசு பிசுப்பு பதம் வராது, நல்லா இருக்காது. நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு தண்ணியை தொட்டு பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு கையில் ஒட்டணும். அந்த பதம் வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குலோப் ஜாமுனுக்கு ஜீரா ரெடி பண்ணுவீங்க இல்லையா, அந்த பதம் கரெக்டாக இருக்கும் அது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே பார்த்திங்கன்னா சர்பத் ரெடி பண்ணுறதுக்காக பாதாம் பிசின் ஊற வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாதாம் பிசின் ஊறுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். சப்ஜா சீடு வந்து கொஞ்சம் சீக்கிரத்துலேயே ஊறிடும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வெளியிலே வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து செய்யலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்யும் போது சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் சர்க்கரை கம்மியாக இருக்கிறதுனால தேவைப்படும் போது சர்க்கரை சர்பத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ சர்பத் ரெடி பண்ணிடலாம். ஒரு டம்ளரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச பாதாம் பிசின், ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறு, ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சர்பத் எடுத்துக்கலாம். இது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போது நான் ஐஸ் வாட்ரு கலக்கல, பானை தண்ணி தான் சேர்த்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ஐஸ் வாட்டரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு சர்க்கரை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எனக்கு இதுவே போதுங்கிறதுனால சர்க்கரை சேர்க்கலை. பாருங்கள், சூப்பரான நன்னாரி சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நீங்கள் கடையில் போய் காசு அதிகமாக கொடுத்து வாங்கி சாப்பிட தேவையில்ல. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.